திருப்பதி ஏழுமலையான் அருளால் அனைவருக்கும் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மகரம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது. மகரம் ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. சனி பகவானே ஆளக்கூடிய ராசி. பேச்சிலும் சரிங்க, நடவடிக்கையிலும் சரிங்க, ரொம்ப பெர்ஃபெக்டாக இருப்பாங்க. காரியங்களில் கவனமாக இருப்பாங்க. நேர்மறையான எண்ணம் கொண்ட இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை பெற போகிறீங்க, பெருமாள் வழிபாடு அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, மேலுமே இந்த சனி தோஷங்கள் விலக இந்த பெருமாள் வழிபாடு எப்படி அவங்க மேற்கொள்கிறது அப்படிங்கிறது எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதே மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த நம்மளுடைய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவுக்கும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சுக்கிரன் உள்ளிட்ட சுப கிரகங்கள் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி என்ஜினியரிங், கட்டுமானம், மருத்துவம், கேட்ரிங் தொழில்களும், இரும்பு, செங்கல், விவசாய வியாபாரிகளும் தொழில் விரிவாக்கமானது ஆரம்பிக்கும். மேலுமே உத்தியோகஸ்தாரர்களுக்கு நிர்வாகத்தோட பாராட்டையும் கூட நீங்கள் பெற போகிறீங்க. ரியல் எஸ்டேட்டில் புதிய முதலீடு, ஷேர் மார்க்கெட்டில் எண்ணெய், பெட்ரோல், வேளாண் நிறுவன பங்குகளில் லாபம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய மகர ராசியில் பிறந்தவங்க எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளும் வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை பார்த்தீங்களா தக்க வைத்துக் கொள்வது தான் உங்களுடைய புத்திசாலித்தனங்க. அலைச்சல், அசதி, தலை சுற்றல் ஏற்பட்டால் தக்க ஓய்வு, மருத்துவ சிகிச்சை மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே தந்தை வழி உறவினர்களுக்கு உதவி செஞ்சு அவங்களோட ஆசைகளையுமே பெறுவது பல நன்மைகளை உங்களோட ராசிக்கு கொடுக்கும். மேலுமே இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப சூப்பரான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் பாதகமாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிக்கு 6ல் குரு மறைந்திருந்தாலும் 12க்குரியவர் 6ல் மறைவதனால மறைமுக லாபமானது உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சப்தம ஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து உங்களோட தனராசியை பார்வையிடுவதும் குருவோட தனராசியை பார்வையிடுவதுமே பொருளாதாரத்தையும் மேம்படுத்தும் அமைப்புகள் உங்களுக்கு அமையும்.
10ல் செவ்வாய் அமர்ந்து உங்களை சுகராசியை பார்வையிடுகிறாரு. வீடு மனை விற்பனை தொழில்களிலும் வீடு மனை வாங்க வேணும் அப்படிங்கிற முயற்சிகள்லையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். மனோதைரியத்தில் பார்த்திங்கன்னா இந்த டைம் அதிகமாகவே இருக்கும். குழந்தைங்க விஷயத்தில் நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய மகரம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெரியோர்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களோட கருத்து வேறுபாடுகளானது நீங்க ஆரம்பிக்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க வாய்ப்புமே உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி நம்மளுடைய மகர ராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, தொழிலில் கவனம் இல்லைனாலும் கடன்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளால் சில நேரம் பார்த்திங்களா துன்பங்கள் ஏற்படலாம். வேலைப்பளு பார்த்திங்களா அதிகமாக இருக்கும். அஷ்டமத்து சுக்கிரன் என்பதனால பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனம் வேணும். அதே மாதிரி வீணான அவதாபங்கள் ஏற்படலாம். நகை மாற்றும் பொழுது நஷ்டங்கள் ஏற்படலாம். ஆடை ஆபரண தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய மகரம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பத்திற்கு காத்திருக்க வேணுங்க. அஷ்டமி அன்று பைரவரை நீங்கள் வணங்குங்க. பகைகள் அனைத்துமே நீங்கும். மனதில் சாந்தம் பெருக்கும். அதே மாதிரி நிம்மதியான ஒரு நிலையானது உங்களுக்கு இருக்கும். நம்மளுடைய மகர ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்களா இந்த காலகட்டத்தை உங்களுக்கு இந்த புண்ணியத்தை கொடுக்கும் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புங்க. மேலுமே பெருமாள் வழிபடும் போது உங்களுக்கு சனி பகவானோட தாக்கமானது குறையும். ஸோ சனி தோஷமும் நீங்குங்க. இந்த பெருமாள் வழிபாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை மனதார நினைத்து தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே உங்களுடைய கஷ்டங்களானது குறைய ஆரம்பிக்கும். மேலுமே இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாகவே நடந்து முடியாமல் இருந்த வேலைகள் அனைத்துமே நடக்க ஆரம்பிக்கும். அஷ்டமாதிபதி சூரியன் விலகி பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால தைரியம் உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தந்தையோட உடல்நிலையிலும் கவனமாக இருப்பது நல்லது. கடன் விவகாரங்கள் பார்த்திங்களா கால தாமதமாகும். வரவேண்டிய பணம் தாமதப்படலாம். நீங்கள் நினச்சிருப்பீங்க அந்த காசு வந்துடும் நாம் அதை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனால் அது வந்து தாமதப்படுறதுக்கான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆனால் கூட வருமானம் வழக்கம் போல் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே கவனமாக பணி செய்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே மனம் வருந்தும்படியான சூழ்நிலையானது ஏற்படும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்க எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். வீண் மனக்கவலை பார்த்திங்களா இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்ப சிறப்பு. உங்களுடைய வருங்காலத்துக்கு ரொம்ப நல்லது. மேலுமே உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாமே சரியாக பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்.
அடுத்ததாக நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க நம்மளுடைய மகர ராசியில் பிறந்தவங்க. மகரம் ராசி உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செஞ்சு முடித்து பாராட்டுகளுமே பெறுங்க. அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா எந்த நேரமும் ஆக்டிவாக இருப்பாங்க, சுறுசுறுப்போடையே இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது குறை சொல்லும்படி இருப்பாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களுமே வாங்கி நீங்கள் மகிழ்வீங்க. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்களா நம்மளுடைய திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குழந்தைகளோட எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை எல்லாமே நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பயணங்களின் போது கொஞ்சம் நீங்கள் கவனம் தேவை. அதே மாதிரி வேலைக்கு செல்லும் பெண்கள் பார்த்திங்களா தங்களோட பொருட்களை நீங்கள் பத்திரமா வைத்திருப்பது ரொம்பவும் நல்லது. திடீர் கோபங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். இருந்தாலும் நீங்கள் கோபம் உங்களுக்கு பிரச்சனைகளை கூட சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிக கோபம் உங்களுக்கு ஆபத்து கொடுக்கும். அடுத்ததாக அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நிதானமாக இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய புத்தி சாதுரியத்தினால எதையுமே நீங்கள் சாதிச்சிருவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது ரொம்ப நல்லது. தெளிவான சிந்தனையானது உங்களுக்கு இருக்கும். எந்த காரியத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை யோசித்து அதுக்கப்புறம் செய்யுங்க. அதில் நல்ல வெற்றியை உங்களால் காண முடியும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு பல்வேறான துணிச்சலை கொடுக்கும். காரிய தடைகளானது விலக ஆரம்பிக்கும். இந்த மகர ராசியில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கவனமாக பணி செய்வது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே இந்த டைமில் பார்த்திங்கன்னா தாமதப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் பெருமாளை வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்குப்படி நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை வணங்கி வர்றதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகளானது நீங்கும். அதே மாதிரி நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்குங்க. இந்த திருப்பதி ஏழுமலையான் அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களும் யோகமாக மாறப்போகுது. மேலுமே நீங்கள் இறை வழிபாடு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெண்களை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய மகர ராசியில் பிறந்த பெண்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் இறை வழிபாடு, தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தால் கூட அது சரிங்க, அது எல்லாமே அப்படியே டோட்டலாக மாறி போயிடும். உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலமே உருவாகும். உங்களுடைய குழந்தைகளுமே நல்ல ஒரு வாழ்க்கையானது அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு சொல்லப்படுங்க. இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல தீர்வு இருக்கும். தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மகர ராசிக்காக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் போடுவோம். All viewers, thank you.